செந்தில் பாலாஜி வழக்கில் எதிர்பாராமல் புதிய ஒரு திருப்பம் ஒன்று வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு திருப்பம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். செந்தில் பாலாஜியுடைய வழக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே 334 நாள் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு 352 டேஸ் கிட்ட. இன்னும் சற்று நேரம் என்ன ஜூன் 14ஆம் தேதி காலையில 2:30 மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. நியூஸ்ல வரும் கண்டிப்பா, ஓராண்டு ஆகிவிட்டது, சிறையில் 365 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா செந்தில் பாலாஜியுடைய பிக்சரை போட்டு பண்ணுவாங்க. 365 நாள்ல 60 முறை வந்து பாத்தீங்கன்னா கேட்டார் எனக்கு ஜாமீன். 60 முறையுமே ரிஜெக்ட் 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 பண்ணி ரிஜெக்ட் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா 10 10 10 10 நாளாக தள்ளி வச்சாங்க. இப்போ 10 10 நாள்ல மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நாள்லாம் கணக்கு போட்டால் கூட பார்த்துக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு வந்துடும் ஒரு 40 முறை 50 முறை. ஸோ இப்போ ஃபைனலாக ஜூன் 4ஆம் தேதி வச்சிருக்காங்க. ஒரு புறம் எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா? மேபி கிடைக்கும் தான் சொல்றாங்க. ஏன்னா பிஜேபியுடைய பிளானே இவர் ஒரு வருஷம் ஜெயிலில் வைக்கணும், ஒரு வருஷம் கண்டிப்பாக ஜெயிலில் வைக்கணும். அதுக்கப்புறமா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இவரை வெளியே விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன் 18 மணி நேரம் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா செந்தில் பாலாஜி மட்டும்தான் இருப்பார். நைட் டைம்ல எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும்? நைட் டைம்ல கூட கரூரில் பணத்தை எப்படி அழகாக வந்து சப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு எதனா வந்து ஒரு ஒர்க் அடிச்சுச்சுன்னா அந்த போஸ்ட் கவரை நமக்கு வேலை தேடி வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பணம் போகும் கரூரில். கரூர், பரமத்தி, அப்புறமா வந்து குளித்தலை, இந்த பிளேசஸ்லாம் போஸ்ட் கவர் போட்டு வீட்டுக்கு நைட்டு 1 மணி 2 மணி நேரம் எல்லாரும் தூங்காம தான் இருப்பாங்களா அங்கே வந்து பணத்தை வாங்குறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பிளான் பண்ணுவாராம் செந்தில் பாலாஜி. அங்கே ஆப்போசிட் சைடு யார் இருக்காங்கன்னு தெரியும். ஏடிஎம்கே சார்பில் விஜயபாஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ விஜயபாஸ்கர் அப்படின்றது ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் நிச்சயமா செந்தில் பாலாஜி இதனால தான் வெளியே விடக்கூடாது. ஓகேங்களா? அவர் வந்தார்னா கரூர் மக்கள் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றதெல்லாம் மோஸ்ட்லி வந்து பார்க்கறது கிடையவே கிடையாது. எங்களுக்கு தேவை செந்தில் பாலாஜியா, சரி ஓகே ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓட்டு போட்டுடுறாங்களாம். ஸோ அங்கே தான் அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் காசு கொடுக்கும்போது கூட சும்மா 2 நோட்டு வச்சு போஸ்ட் கவர் பண்ணுறது செந்தில் பாலாஜியுடைய வேலை கிடையவே கிடையாது. 2000 ரூபாய் கொடுத்தாலும் 20 100 ரூபாய் நோட்டு கொடுக்கணும். அப்போதான் காசு கைக்கு அடக்கமாக நிறைய காசு மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு நல்ல எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து பார்த்து தெரிஞ்சு. ஏன்னா அவர் அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட் தானே, அவர் அதுதானே படிச்சிருந்தாரு. ஸோ அதனால வந்து எல்லாத்தையும் அழகாக பண்ணி இவ்வளோ பண்ணதுனால தான் வாய்ப்பு இல்லை. நீ எலெக்ஷன் ரிசல்ட் வரைக்கும் நீ உள்ளவே காஞ்சி இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் ரிசல்ட் இதோ இப்போ வரப்போகுது. அன்றைய நாளில் அவருடைய வழக்கும் வரப்போகிறது. அன்றும் மீண்டும் 10 நாள் போச்சுன்னா வேற ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சப்போஸ் மேலே மோடி இல்லாமல் வேற யாருன்னா வந்துட்டாங்கன்னா அவர் அன்னைக்கே அப்பவே ரிலீஸ் பண்ணிடுவார் ராஜ மரியாதையோடு.